அந்த அண்ணன் வரக்கூடிய எதுக்கு அவங்க போயிட்டாங்க?
ஆயர்பாடி ராணியாரே உனக்கு அண்ணி நம்ம பிள்ளை பெற்றாடே. அண்ணி நம்ம பிள்ளை பெற்றாரம்மா. அண்ணி நம்ம பிள்ளை பெற்றாரம்மா. ராசமாரி கொத்துராணி கண்டபடி சுராணி.
அந்த கண்ணன் எங்க போயிட்டாரு? அந்த
உரிய தையல் பாண்ட மூட சுராண்டி உண்ணாமல பொத்துனாடி சுராண்டி. உரிய தையல் பாண்ட மூட சுராண்டி உண்ணாமல பொத்துனாடி சுராண்டி. நாயே போல கத்துராண்டி நம்பும்படி வச்சுராண்டி. நம்பும்படி கூட போல ஆடைகளை வாங்கி கொண்டாடுறாண்டி அத்தை மாமி முறை கொண்டாடுறாண்டி. ஆடைகளை வாங்கி கொண்டாடுறாண்டி அத்தை மாமி முறை கொண்டாடுறாண்டி.
ஏய், எப்படி
டைம் இல்ல.
தாடையில கிள்ளுறாண்டி தாலி கட்ட சொல்லுறாண்டி. அவன் தாமுக்கையில் போன பாம்புகளை, அவன் தாமுக்கையில் போன பாம்புகளை,
ஏய், கட்டி பிடிச்சி போறான், போலாம் போலாம்.
தாம் கையில் போன பாம்புகளை வெட்டி நோம்பு விட்டால்
நாடகத்துக்கு
சாராய கடை இருக்கு கவலை இல்லை.
ஏ சாராய கடை இருக்கு, கவலை
வேணாம், நானே பிடிச்சிக்கிறேன். ஏய், நான் அழுதுருவேன் அப்புறம்.
ஏற்கனவே கண்ணீர் வந்துருச்சு.
டேய் தம்பி நவுறா, மண்டை தெரியுது.
சாராயத்தை குடிக்க போனா பணமும் இல்லைங்க.
சாரி போட்டுக்காரு.
ஏ சாராய கடை இருக்கு, கவலை இல்லைங்க. நான் சாராயத்தை குடிக்க போனா பணமும் இல்லைங்க.
Bloody full goya tadat, I am not taking government servant.
டேய் நவுறா.
டேய் பிரகாஷ்.
வந்துட்டுங்க. நீங்க அன்னைக்கு எப்ப தலையில தண்ணி ஊத்துனீங்களோ ஊமன மாதிரி வந்துட்டு.
வந்துட்டேங்க.
நான் மண்டையை காட்டுறேன், அவன் பொண்ணு
ஏய்
குஞ்சு காட்டுறான்.
ஒரு கோட்டை வாங்கி குடிக்க 150 ரூபா போட்டு கோட்டை வாங்கி குடிக்கிறது, ஒரு ஊறுகாய் மட்டும் வாங்கி போட்டு நக்க தெரியல.
உன் நாக்க
ஒரு நாக்கு நீட்டு.
ஏண்டா கோயா, ஏண்டா பிரகாஷ்,
ஆ
இந்த குவார்டர் குடிச்சா என்ன ஆள்க உள்ள போவோம்.
அது ஆல்கஹால், வயிறுல புண்ணா போயிடும்.
அவன் சொல்ற ஊறுகாய் வாங்கி சாப்பிட்டா
அது காரம் அதிகமா இருக்கும், வயிறு எரியும்.
எரியும்.
ஆ
இந்த வவுறு எரிச்சல் அந்த வவுறு எரிச்சல் சேர்ந்தா
இன்னும் அதிகமா புண்ணாகும்.
6 மாசத்துல சாவரம், 3 மாசத்துல செத்துருவான்.
ஆமா ஆமா.
உண்மையா இல்லையா? அதுக்குத்தான் உன் மூக்குல பூந்துக்கிட்டா
ஏ நீ அடி வாங்க போறாடா.
ஆ ஏங்க என்ன
தலையில என்ன தடை இருக்கிற? இந்த உள்ள போற ஆல்கஹால் என்ன?
அதுக்கு எரியும், குளிர்ச்சி ஆகும்.
இந்த போனா என்ன பண்ணும்? குடிச்சாலும் உங்க அம்மா
ஊரை விட்டு சோப்பு.
ஏண்டா போதக்காரனுக்கு என்னடா தெரியும்? கூட பிறந்த அக்கா தங்கச்சி போனாலும் தெரியாத ஓயால உம்மாலங்கிறான்.
ஆ அவங்க இருக்கிறான்.
அவன்கிட்ட வந்து சொம்பு இருக்குது பூ இருக்குது. டேய் சாராய கடை இருக்கு கவலை இல்லைங்க.
ஆ
கடை இருக்கு, கவலை இல்லைங்க.
இந்த சாராயத்தை குடிக்க போனா பணமும் என்னடா பாக்குற? பெரிய புளுத்தியாடா நீ,
ஏய்
ஏ நவுறா.
பெரிய புளுத்தியாடா நீ.
யாரடா திட்டுற?
இந்த தேவடியோட சாராயத்தை தாங்க வாயாடம் உன்னால அடிங்கம்மா.
ஏன் உனக்கு என்ன கோவம்?
வடிக்கிறா.
இவன் பண்ண வேலை
ஏன் என்ன பண்ணா?
இவன் என்ன பண்ணான்?
என் வாழ்க்கை அந்த கட்டி சிந்தனை போட்டாங்கடா.
ஆ ஓ சொல்லுண்ணா.
ஏண்டா பிரகாஷ் படங்க, ஏண்டா டேய், இப்பதான் இந்த போதை குடிக்கலாம்.
ஆ ஆ
கல்யாணம் பண்ணி 12 வருஷம் எனக்கு எந்த பழக்கமும் கிடையாது.
ஆ நல்லவரா இருந்த
பீடி சிகரெட் எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது.
என்ன சாப்பாடு சாப்பிடுவ?
2 புள்ள பெக்கிறவங்கள சந்தோஷமா இருந்தேன்.
ஆ
அப்படியே மாசம் 30,000 40,000 உங்க கூத்தாரத்தை சம்பாதிப்பேன்.
ஆ சம்பாதிப்ப.
கொண்டுகிட்டு போய் அப்படியே என் பொண்டாட்டிட்டு கொடுப்பேன்.
ஆ
பணம் சம்பாதிக்க சம்பாதிக்க வாங்கிக்கிட்டேன்.
ஆ
ஏன்னா உங்க வேதி வந்து வாங்கிட்டு போ, கம்பெனிக்கெல்லாம் சாவீங்களா? அப்படியே என் பொண்டாட்டி பணம் வர வர நான் கீழே படுத்தா மாமா பெட்டில் போட்டுருந்தான்.
ஆ படு.
நான் பழைய சரக்கு போட்டு வாடி அப்படின்னா உங்க அம்மா பன்னிக்கறி வறுத்து கொடுத்தான்.
ஆ ஆ ஆ ஏன்
ஏன் இந்த பணம் பண்ற வேலை தின்னாத்தான் தெம்பா ஆட்டம் ஆட முடியும்னா.
நீ தெம்பா ஆட முடியும். ஆ ஆ ஐயோ,
நல்லா இருந்த குடும்பம் இந்த தேவடி அவுட்டு சாராயத்தை என்னைக்கு தொட்டனோ உம்மால 40,000 போன இடத்துல 30,000 போச்சு, 30,000 போன இடத்துல 20,000 போச்சு, 20,000 போனதுல பணம் குறைய குறைய என் வீட்டுல மரியாதை குறைஞ்சது.
நீ கையில தொட்டியோ போச்சு போச்சு. ஆ மரியாதையும் குறையுது.
அன்னைக்கு என் பொண்டாட்டி எங்க படுக்க சொன்னான்?
ஆ பெட்ல படு மாமா.
பெட்ல படுக்க சொன்னான். இன்னைக்கு போதையில போய் நெப்பு தெரியாத போய் கூரைகிட்ட படுக்கிறான்.
ஆ ஆ
எட்டி உதச்சு விட்டு தடி புண்டை எப்படி தூங்குறாங்களா
வாசல்லே படுத்துக்கிறான். ஆ ஆ மரியாதை குறையுது இந்த சாராயத்தினால.
அப்படிங்கிறா. இதெல்லாம் எதனால? அன்னைக்கு மாமா அண்ணா இன்னைக்கு என்ன சொல்றா?
ஆ ஆ
என் பொண்டாட்டிய சோத்த கேட்டா உதைக்க வராங்க.
என் பொண்டாட்டிய சோத்த கேட்டா உதக்க வராங்க.
நான் பொழுது போய் கடனா சொல்லி குடிச்சு வந்தேங்க.
ஏ சாராயத்தை இன்னைக்கு கவலை இல்லைங்க, நான் சாராயத்தை குடிக்க போனா பணமும் இல்லைங்க.
ஏண்டா பிரகாஷ், இத குடிக்க குடிக்க உங்க அம்மா தெம்பா வரும்.
ஓ உடம்புக்கு தெம்புன்னு தான் சில பேர் குடிக்கிறாங்க.
இத குடிக்க குடிக்க உங்க அம்மா நாடி நரம்பெல்லாம் அத்து போயிடும்.
ஆ அத்து போயிடும்.
புரியுதா?
ஆ
அந்த காலத்துல 40 வயசு 80 வயசுல இருக்காங்க எப்படி சிங்கமோட உக்காந்து இருக்கிறாங்க.
இன்னமும் உக்காந்து இருக்காங்க.
15 வயசு பையனை பாரு, தா நோவு போட்ட கோழியாட்டம் உக்காந்துருக்கிறான்.
ஆ ஆ ஆ
காரணம் என்ன? 13 வயசுல லவ் பண்றான், 14 வயசுல குடிக்கிறான், உங்க அம்மா 15 வயசுல ஸ்டேஷன்ல போய் நிக்கிறான்.
நிக்கிறான்.
இதுக்கெல்லாம் என்ன காரணம்?
ஆ ஆன்சு போடுறான்.
இது ரத்த வேந்தி வேந்தி.
ஆ
இப்ப எப்படி இருக்குது?
ஆ
நான் நாள் முழுதும் குடிச்சு குடிச்சு சத்து போச்சுங்க.
நாள் முழுதா குடிச்சு குடிச்சு சத்து போச்சுங்க.
இப்ப சத்து இல்லாம நாடி நரம்பு செத்து போச்சுங்க.
நாள் முழுதா குடிச்சு குடிச்சு சத்து போச்சுங்க. இப்போ நாடி நரம்பு ரத்தம் எல்லாம் செத்து போச்சுங்க.
இந்த பாட்டை எழுதின ஆள் யார் தெரியுமா?
யாரு?
இன்னைக்கெல்லாம் உங்க அம்மா 2 அடி பாட்டு பாடுறேன்னு இல்லையா, வாத்தியார் திட்டினா எனக்கு அடுத்த செட்டு ரெடியா இருக்குதுங்கிறான்.
ஆ ஆ அடுத்த செட்டு
என்ன செட்டு ரெடியா இருக்குது, போயிட்டே இருப்போங்கிறான்.
ஆ
ஆனா ஒரு பாட்டுக்கு நான் எவ்வளவு கொடுத்தேன் தெரியுமா?
ஆ
500 ரூபா கொடுத்து இந்த பாட்டை கத்துக்கிட்டேன்.
ஆ ஆ
புரியுதா? இது ஆசை தம்பி, ஆசை தம்பி அரசலிங்கம் எழுதின பாட்டு.
இது ஆசை தம்பி அரசலிங்கம் எழுதின பாட்டு.
நீங்க அறிவிருந்தா சாராயத்தை நிறுத்தி நீ காட்டு.
ஏ சாராயத்தை இருக்கு கவலை இல்லைங்க. நான் சாராயத்தை குடிக்க போனா பணமும் இல்லைங்க.
மச்சான் திட்டி புட்டுன்னு கோச்சுக்காத.
ஏய் ஜெயராமா, இது என்னடா தாலி போட்டு வந்து ரொம்ப நேரமா நான் பார்க்கல. இது யாருடா?
இதுதாங்க அம்மா என் மாமியா தாலி.
என் தாலி தான் விட்டு வைக்கல, தங்க தாலி எடுத்துட்டு போயிட்டு கவரிங்ல போட்டிருக்கேன். எங்க அம்மா தாலியை விட்டு வைக்கலையா?
ஏன் அம்மா பெரிய புண்ணியா கண்டாரளியா?
ஏய்
ஏ பிரகாஷ், ஏ பிரகாஷ், எக்காரணம் கொண்டு அவ பக்கத்துல விட்டுறாத.
ஓ
நான் ஓய் ஓய் பண்ண தவிர உள்ள போனா தேடி என்னை போட்டு குத்தி போடுவா.
ஆ ஆமா,
அவ பக்கத்துல விட்டுறாத.
சாந்த கொடுத்த தம்பி,
இடையில நின்னு பேசு.
ஏண்டா பிரகாஷ்,
ஆ
என்னை நக்கன தம்பி,
நீ நாயத்தை சொல்ற.
என்னடா சொல்ல?
நீ நாய் சொல்ற?
எவன் ஒருத்தன் மாமியால வச்சுக்காத பொண்டாட்டி கட்டுறானோ உம்மா அவன் குடும்பத்துல சண்டை வந்துகிட்டு தான் இருக்கும்.
ஆ ஆ
உனக்கு நாயை சொல்ல வரவன் என்னது நக்கனு உண்டாவன்.
தேவையாடா?
இங்கப்பா ஏ நாயக்காரெல்லாம் இப்ப அப்படித்தான் இருக்கிறாங்க.
ஆ
கம்முனு இங்க வா.
ஆ ஆ
ஏன்
எனக்கு முறுக்க பேசுற குண்டா, நீ தூங்கும் போது தலகாணி எடுத்து உன் மூஞ்சில வச்சு என் சூத்த போட்டு அழிச்சு சாவச்சு.
நீங்க உம்மா தலையை பிடிச்சி கரண்ட் கம்பத்துல கொடுத்துட்டு கூத்தாட வந்துருங்க வாயா.
அது நீ
ஏய் ஏன் சொல்றேன்னு கேளு.
ஆ ஆ
கொண்டு வர கம்முனு அப்புறம் தூங்காத
உன் கதை பாரு,
நல்லா
இருக்கணும்ல.
உனக்கு மட்டும் தான் பிடிக்கல, உனக்கு பிடிக்காது கதை தூங்கு.
தூங்கிட்டு வந்த கதையை நீ ஒண்டி தான் பார்க்கல,
அப்புறம் என் கதை வரும்போது எதை எழுதி
எங்களுக்கு
நல்லா தூங்குற
போடுறேன்.
தெரியாதா? எப்பா
பாரா, கொஞ்ச நேரம் சரியா?
கொஞ்ச நேரம்
எதுக்காக
ஆ
சிரி, அதுல தூங்கு.
3 மணிக்கு மேல நீ சொன்னா கூட நான் வரமாட்டேன் கம்முன்ற.
நீ மட்டும் கதை கேட்டு உட்காந்துருவோம்.
எப்பா ஏன் அப்படி சொல்றேன்னு கேளு.
ஆ ஆ
இவன் அப்பங்காரன் என்ன பண்ணான், என் ஊருக்கு வந்தான்.
ஆ வந்தா குடு சொல்லு.
சௌரியப்பட்டா பொண்ணு கூடு, இல்லைன்னா உங்க அம்மா இல்லைன்னு சொல்லு. நாங்க கோட்டரை குடிச்சிட்டு குப்பரிக்கு கோயில கூட படுத்து கிடக்குறோம்.
ஆ வந்து குடிப்பானா?
என் ஊர்ல வந்து மாப்பிள்ளை குடிப்பானா, மாப்பிள்ளை கூத்தியா வைப்பானா, மாப்பிள்ளை சீட்டாடுவானா, ஆறு ஓம்படி ஒப்ப கேக்குறான்.
ஆ ஆ
கேட்கதான் செய்வாங்க.
என்ன கேக்குறான்?
பொண்ணை பெத்தவங்க மாப்பிள்ள நல்லவரா இல்ல கெட்டவரா இல்ல குடிகாரரா இல்ல கூத்த கல்லனா இல்ல சீட்டாடுவாரா இதெல்லாம் கேட்கத்தான் செய்வாங்க.
சரி சரி உங்க அப்பன் கேக்குறான் ரைட்டு. மாப்பிள்ளை பெத்த வீட்டுல நீ கேக்குறீங்க, பொண்ணை பெத்த வீட்டுல வந்து உன் பிள்ளை அவங்கிட்ட போனான், எத்தனை பேர் படுத்திருந்தா அப்படின்னு கேட்டா குடும்பம் நடக்குமா?
ஆ ஆ ஆ பொண்ணு குடிப்பீங்களா?
வாயால கண்ணால பாக்குறோம், காதால கேக்குறோம், வாயால பேசுறோம், மனசால நேசிக்கிறோம்.
ஆ
இருமணமும் ஒரு மனம் கூடி திருமணத்துல முடிச்சுக்கிட்டேன்.
ஆ
உன் முனாப்புல ஒண்ணு வச்சு குடும்பம் நடத்துறேன்னா இல்லையா?
அது என்ன தேங்காய் நடத்துற நீ?
பிள்ளாடி புளிங்க வாய் வரட்டுமா?
தாலியை தான் அறுத்து விட்டாங்க சாண்டை குடிச்சுவேன்.
ஆ போயிட்டு வா.
வரட்டுமா?
தாலியை தான் அறுத்து விட்டாங்க சாண்டை குடிச்ச தம்பி, நீ நக்கனவன் தம்பி.
ஏ
தாலியை தான் அறுத்துட்டியா? எங்க அம்மா தாலி விட்டு வைக்கிறியா?
மாமனை பத்தி உனக்கு தெரியாது.
நான் இருந்துக்கண்ணா மாமா மாமா
எவ்வளவு அடிச்சாலும் இவன் அப்பா வீட்டுக்கு போக மாட்டேங்கிறாப்பா.
ஏன்?
அங்க போனா எங்க அம்மா அடிக்கிறாளா என்ன?
அந்த கதை பெரிய கதை,
அங்க போனா எங்க அம்மா அடிக்கிறாங்க.
அதையும் சொல்லி போடுறேன். அப்படி கிடையாது.
அங்க
நாளைக்கு பசங்க திருந்துங்க என்னை பார்த்து.
ஆ
இவளை நான் அடி அடின்னு அடிக்கிறேன்.
ஆ
ஒரு நாளாவது உங்க அப்பா வீட்டுக்கு போனா கேளு.
உங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கியாம்மா?
ஒரு டைம் தான் போனேன்.
ஆ
ரெண்டாவது சண்டை வந்து அங்க போனா எங்க அம்மா தொடப்பு கட்ட தூக்கிட்டு ரெடியா நிக்கிறாங்க.
ஏன்டா செய்யலாமா?
அதுக்கு நான் சொல்றேன், அவ அம்மா என் ஆளு.
ஆ மாமியாவா?
மாமியால பார்த்து பொண்டாட்டி கட்டிக்கிட்டேன்.
ஆ
இவ புணங்கிட்ட ஓங்கி ஒரு அப்பு விட்டவன் அம்மா. ஒரு நாள் புணங்கிட்ட அவன் அப்பு வீட்டுக்கு போனான்.
ஆ ஆ வால்.
அவன் அம்மா ஆறு ஆளு. இவ புணங்கிட்டு ஏண்டி வந்தனா அவ கேட்டிருக்கிறான்.
ஆ
இவ என்ன சொல்லிக்கிறான், இவ புருஷன் பாதி போட்டுட்டு அடிச்சு போட்டாருமான்னு.
ஆ வாலாச்ச.
அவ யார் ஆளு? அந்த தம்பி நல்ல தம்பி தாண்டி, தேவடிய நீ தாண்டி வாயை வச்சுக்கிட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு ரெண்டு விட்டா போற.
ஆ நீ ஏதோ தப்பு பண்ணிருப்ப. ஆ
உன் முன்னாப்புல எவ்வளவு அடி அடிச்சாலும் எப்படி நிக்கிறா பத்தியா? ஏய், ஒரு பொண்ணுடைய குணாச்சாரம் தெரிஞ்சுக்கங்க வா.
ஏய்,
எவ்வளவு போதையில தான் நான் சொல்றதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு பொண்ணுக்கு அப்படிதான், எந்த ஒரு பொண்ணு முகமும் இங்க பாரு முகமும் இந்த மார்பும் இறங்கி ஒருத்தி குடும்பம் நடத்துறாளோ அவ அடுத்து உனக்கு பயந்து வாழ்வான்னு அர்த்தம்.
ஆ ஆ ஆ
எவன் நிமித்துக்கிட்டு நடக்கிறாளோ இவங்க அம்மா குடும்பத்துக்கு லாக்கி இல்ல, கண்டவனுக்கு தான் லாக்கின்னு அர்த்தம்.
நானும் அடக்கமா தான் இருந்தேன். இந்த குடிஞ்சா சாண்டை குடிச்சு தெரியுமா? நம்ம குடிஞ்சா நிமித்துற என்ன?
அந்த அக்கா ஆஃப் பண்ணாங்களா? ஏய் போகாத.
பூதள மக்களுக்கு ஒரு மத்தவ விளங்கும் திருவேத பூரணிய வருவான். அம்மா பூதள மக்களுக்கு ஒரு மத்தவ விளங்கும் திருவேத பூரணிய வருவாய். எந்த மீது உனக்கு ஏழு வர்மநாதருடனே நடித்த பாத பூசை சேவை தருவாய். அம்மா பாத பூசை சேவை தருவாய்.
முதல்ல மக்களுக்கு ஒரு மாதவ வணங்கு திருவேத பூரணிய வருவாய். எந்த மீது உனக்கு ஏது வர்மநாதருடனே நடித்த பாத பூஜை சேவை தருவாய் தருவாய் பாத பூஜை சேவை தருவாய்.
ஆதிபர சக்தியான தாயே, அம்மா ஆதிபர சக்தியான தாயே, பல அண்டங்களை பெற்றவனோ
அம்மா அதிபரசக்தியான தாயே, பல ஆட்டங்காலை பெற்றவனுடைய
கொல்லா மகிழும் துன்பன் வல்லாலகந்தன சூரரை கொன்ற நிலையே. கொல்லா பதன் மகிழும் துன்பன் வல்லாலகந்தன சூரரை கொன்ற நிலையே. அந்த மாணவர் இதுவும் தேவர் மூவரும் ஒன்றாக கூடி மாமரம் தேடுதே உன்னையே.
தெரியல.
அம்மா மாமரம் தேடுதே உன்னையே.
வரலடா வரலடா.
வரல
வராது. வெளிய வந்து
ஏய் டைம் என்ன?
2:41. 3 மணி ஆக போகுது.
3 மணி ஆக போதா?
போய்
சக்தியாறு 14 பீடம்,
நேத்து எந்நேரம்?
அம்மா சக்தியாறு 14 பீடம், உன்
நேத்து எந்நேரம்?
சன்னதி சமய பல வேடம்.
3 மணி ஆகணும் 10 நிமிஷம் இருக்கு.
அம்மா பத்திர காளிய மாறி முத்து சிங்கம் மீதிலேறி பாவம் பரந்தோட வருவாய். பத்திர காளிய மாறி முத்து சிங்கம் மீதிலேறி பாவம் பரந்தோட வருவாய்.
பாத்துருமா? ஏய் அவன் ஆசி கேக்குறான்.
ஞான வித்தையும் புத்தியும் ஞான புத்தியும் ஞான புத்திர சம்பத்தை தருவாய். அம்மா புத்திர சம்பத்தை தருவாய்.
புரணிய வருவாய்.
பாத்துட்டேன் அப்புறையா.
பாதபூசை தருவாய் தருவாய் பாதபூசை தருவாய்.
பாக்கலையேடா.
புலவர்கள் போற்றும் சிவகாமி, அம்மா புலவர்கள் போற்றும் சிவகாமி, இதை சோதனை செய்தவர் ராமசாமி.
அம்மா புள்ளவர்கள் போற்றும் சிவகாமி, எம்ம புள்ளவர்கள் போற்றும் சிவகாமி, இதை சோதனை செய்தவர் ராமசாமி.
அம்மா சில உருவான குரு தேவதா உன்னை தொழில் செவித்த கருணை காட்டம்மா.
இங்க பாரு உடஞ்சிருச்சு.
சில உருவான குரு தேவதா உன்னை தொழில் செவித்த கருணை காட்டம்மா.
வேணும்.
நீ செஞ்சலும் 11 ஆண்டு நின்றலும் பல நிதனை கரமா கருணை செய்யம்மா. அம்மா.
கரமா கருணை செய்யம்மா.
ஏ மாமியார்.
ஏய் ஏய்.
யார் அது அரசாங்கத்தில்?
வாங்கம்மா
வணக்கம்மா, வணக்கம் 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 வணக்கம்.
வாங்கம்மா, வணக்கம் தாயே. வாழ்வு தரும் வரும் வரும் உரைத்தாரு மணி யாசை வரும் முன்னே மதி கெட்டு வரும் முன்னே.
மந்திரி கணக்கு யானை வரும் முன்னே, கேடு வரும் பின்னே. ஆனா பிறந்தாலும் பொண்ணா பிறந்தாலும் கழுத கழுத
அறிவோடு நடக்கணும், அவுத்து போட்டு நடக்கணும். ஏமா
கவுத்து போட்டு வந்து தங்கச்சி அப்படித்தான் நடக்கிறாளா?
அவளும் அவுத்து போட்டு நடக்க மாட்டா, அவன் நானே அவுத்துட்டு போப்ப பண்றேன்.
அப்படி அல்லப்பா.
ஆஹா ஆமா,
ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் எந்த கன்னிமான முறையில் நடந்து கொள்கிறாளோ அப்படி அப்பா அம்மாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுப்பார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை விட்டு போட்டு புகுந்த இடத்துக்கு போன பிறகு மாமனார் மாமியாருக்கு மரியாதை கொடுத்து, கணவருக்கு மரியாதை கொடுத்து, மாமனார் மாமியார் அராஜகமா பேசாமல் மனநோக பேசாமல் அவங்க ஊடு போகும்போது காடு வாங்குது.
ஆமா ஆஹா கண்டிப்பா. ஆமா ஆமா. ஆஹா. பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்கும் ரெண்டு வீட்டுக்கும் பேர் தரவை இந்த பொண்ணு தான்.
பெருமை தேடி தர வேண்டும்.
ஆனா அந்த மாதிரி பேர் பெருமையை எடுத்து கொடுக்கறது ஒரு பொண்ணு தான்.
ஆமா.
ஏ பரவாயில்ல, இங்கேயாவது 2-3 பேர்த்தான் பார்த்தா, ஏ அங்க புருஷன் வீட்டுக்கு போய் 5-6 பேர்த்த பாக்குறான் அப்படின்ற கூட இல்ல.
அப்படி இல்லை.
கணவனே கண்கண்ட தெய்வம் என்று ஒருவனுக்கே ஒருத்தி என்று இங்க இருந்து பர மவராசி வெண்பவர் இருந்து வந்தாடா. இந்த மவராசி பால் பானை பிடிச்ச நேரம் இவன் பற கூரை வீட்டுல கடந்தான், சோத்துக்கு வழியில அதை கடந்தான்.
நேரம் கடந்தான்.
இந்த பொண்ணு கையை வச்ச நேரம் காலை வச்ச நேரம் வந்து வீட்டுல ஒரு சாணம் போட்டு கோலம் போட்டா மகாலட்சுமி வந்த நேரம் இவன் மாடி மாடியா கோடி கோடியா பணம் சம்பாரிச்சு இவன் பெரிய ஆளா இருக்கிறான்டா அப்படின்னு மவராசியா பேசுவாங்க.
ஆமாம் இருக்கிறான் ஆமாம்.
ஆனா
அப்படி அப்படி மனநோக பேசாமல்
ஒவ்வொரு தொலைகாலி முண்டை அடி எடுத்து வச்சாலும் அவன் மாடியிலே இருந்தாலும் மண்ணா போடுவாளுவ.
கூடுவாள்.
இந்த பணங்காசு சொத்து சுகம் கேக்குறாங்க பத்தியா?
ஆமாம்.
ஏய் எத்தனை பவுன் போட்டு உன் மௌனு கட்டிட்டு வந்த? ஏய் உன் மௌனுக்கு எத்தனை பவுன் போடுவ? எந்த பணமும் காசும் நீ போடும்போது உனக்கு பெருமையா இருக்கலாம்.
இருக்கலாம்.
நீ வச்சு வாழ்றதும் நீ வாழாத வாக்களிச்சு போறதும் ஆண்டவன் கையில் இருக்குது.
போறதும் இருக்கிறது.
மவராசி இல்லாத வீட்டுல புள்ளையா கொண்டு வந்தாலும் அந்த பொண்ணு வைக்கிற நேரம் இவன் கோடி கோடியா பெரிய ஆள் ஆகிப்படலாம்.
ஆமாம். ஆயிரலாம் கொடுத்து
ஆனா நீ பவுனு போட்டு கொடுத்து அவளை பவுனு போட்டு கட்டிட்டு வந்து, ஆனா அவளை திமிரு பண்ணுவாள் பாரு, சும்மாவோட கட்டி கட்டிட்டு வந்த நல்லா தெரிஞ்சுக்க. அவ்வளவு பொண்ணு நம்ம அவ்வளவு பவுனை கொண்டு போய் அடமானம் வைக்கிறதுக்கு முன்ன நாம சொல்றது கேட்பாளுவ.
ஆமாம்.
ஒரு வீட்டு கடனோ காட்டு கடனோ உரம் வாங்குவோம் ஊரிய வாங்கியோ கொண்டுட்டு போய் 10 பவுனு பொருள் 5 பவுனு கொண்டு போய் நம்ம பேங்கில வச்சுட்டோம்.
வச்சுட்டால்
அப்பதான் இவளுக்கு வாய் வெளியே வரும்.
வரும்.
ஏண்டா நக்கி ஆளுக்கார சும்மா வந்த 10 பவுனு போட்டு வரல, 5 பவுனு வாங்கி வச்சிருக்க வக்கனையா அப்படிம்பாளுவ.
அதானே வெல்ல. ஆமாம்.
ஆமாமா
அப்படி இருக்க அவர்களுக்கு வயதான காலம் மனநோகாமல் சாதத்தை கொடுக்க வேண்டுமா?
சரி. ஆமா கண்டிப்பா.
நல்லபடியாக சாதம் கொடுத்து சாப்பாடு கொடுத்து நல்லபடியாக காட்டுக்கு அனுப்ப வேண்டுமா?
ஆஹா கண்டிப்பா.
இல்லை என்றால் வாழையடி வாழையாக நடக்கும் நமக்கு பின்னால்.
ஆஹா பின்னால்.
நாம எப்படி மாமியாரை பாத்துக்கிறோமோ நமக்கு வர மருமகன் நம்மளை பார்த்துக்குவாங்க.
ஆமா பாத்துக்கோங்க.
ஒரு ரூபா கொடுத்து உபகாரம் செய்ய வேண்டும்.
கண்டிப்பா.
இல்லை என்றால் அடுத்தவரை அபகாரம் செய்யாதே.
ஆஹா கணவன் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
வரம்.
கணவன் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
ஆமா.
ஒரு வீட்டுக்கு ஒரு பொண்ணுக்கு அடி எடுத்து வச்சுட்டாலா மவராசி சந்தோஷமா இருந்தா அவன் ஆண்களுக்கு அதை ஒருத்தர் எதுவுமே கிடையாது.
ஆமாம்.
ஆமா.
தீயினால் சுட்ட புண் உள்ளும் ஆறும் ஆறாதே, நாவினால் சுட்டவிடு.
ம். இது எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்னா என் பொண்டாட்டி மூலியமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
குரல். எப்படி?
எப்படா அது?
பொண்டாட்டி கட்டிக்கிட்டேன். என் மாமியார் வீட்டுக்கு வந்தா நானும் என் மாமியார் தான் பேசிட்டு இருப்பான். ஆனா கட்டுக்க மாட்டான். அந்த மாதிரி உத்தமி என் பொண்டாட்டி.
அது சரிதான்.
எப்படி பண்ணாலும் நம்ம குடும்பத்திலே பண்ணிக்கலாம்ப்பா.
தீயினால் சுட்ட புண் உள்ளாறு மாறாதே, நாவினால் சுட்டவிடு.
ஆறாது படு.
அப்படி என்றால் நெருப்பால சுடக்கூடிய புண்ணானது ஆறி போய்விடுமா?
ஆஹா கண்டிப்பா.
நாவால சொல்லக்கூடிய வார்த்தை இருக்கிறது காலத்துக்கும் அது ஆறவே ஆறாது இல்லையா?
ஆஹா ஆமா கண்டிப்பா.
அது அப்படி இருக்க எண்ணி எண்ணி காவியத்தை எடுத்து பாராய்,
ஆஹா எண்ணி எண்ணி காவியத்தை எடுத்து பாராய், என் நேரம் அதில் உனக்கு சிந்தையாகும்.
எந்நேரம் அதில் உனக்கு சிந்தையாகும். பன்றி அது பல குட்டி போட்டால் என்ன?
பன்றி அது பல குட்டிகள் போட்டால் என்ன?
பலத்ததோர் மத யானை இருக்குது அல்லவா?
ஆமா
12 வருஷத்துக்கு ஒரு முறைதான் அது குட்டி போடும் இல்லையா?
கண்டிப்பா.
அது ஒரு மாமாங்கம்.
ஆஹா மாமாங்க
பண்ணி மாமா பேசுவார்கள்.
அந்த வார்த்தை நல்லா பேசுவாங்க. தூய தமிழ்ல நல்லா பேசுவாங்க. மாமாங்க ஆனா கூட மாமா நான் காத்திருப்பேன், தனனா பாடி தாவணி போட்டிருப்பேன்னு ஒரு வரியும். இதை நான் என்ன பண்ணுவேன், எங்க பக்கத்து ஆளுங்கள்ட்ட இந்த மாமாங்கன்னு சொல்றாங்கல்ல, இதுக்கு என்னடா அர்த்தம்னா மாங்காவா இருக்கும்.
ஆமாம்,
என்ன இருக்கும்?
மாங்காவா இருக்கும்.
ஒரு மாமாங்கம் என்பது 12 வருடம்.
12 வருஷம்.
12 வருஷம் ஆனா கூட சரி, உனக்காக நான் காத்திருப்பேன் மாமா.
ஆஹா, அப்படி இருக்கு.
ஆஹா சரி.
12 வருஷம்.
ஆமா பல குட்டி போடும்.
பன்னி எத்தனை போடுகிறது? பல குட்டி போடுகிறது.
ஆமா சரி.
எத்தனை குட்டி போட்டாலும் சரிதான், இந்த யானை கன்று இருக்கிறது ஒரே ஒரு கன்று, அதுக்கு ஏது இணையாகுமா?
ஆமா ஈடாகாது.
இல்லையா? யானை
சாமி கோயிலுக்கு யானையை தவிர வேற எதுவும் ஈடாகாது.
ஈடாகாது.
ஆனா இப்ப ஞாயிற்றுக்கிழமைக்கு பன்றியை தவிர வேற எதுவும் ஈடாகாது. இன்னைக்கு பன்னிக்கறி ரேட் எப்படி?
ஆமா ஆமா.
சரிம்மா.
அப்படி இருக்க யானை கன்று போல் அமர்ந்திருக்கக்கூடிய சபைக்கு முன்பாக பிரார்த்தமான பொழுது, ஆமாம்,
ஆஹா இவர்களெல்லாம் யானை போல அமர்ந்திருக்கக்கூடியவர்கள். நாமெல்லாம் பன்னிக்குட்டி மாதிரி 16 பேர் வந்திருக்கிறோம்.
வந்திருக்கிறோம்.
கண்டிப்பா.
இப்பெரும் சபைக்கு முன்பாக பிரார்த்தமான பொழுது நான் யார், என் பெயர் என்ன விளக்கத்துக்கலாம்.
ஆஹா சரி. யார்? ஆஹா சொல்லிட்டேன்.
அரிமாதானுக்கு தங்கை,
அரிமாதானுக்கு தங்கை.
அரிமாதானுக்கு தங்கை,
அரிமாதானுக்கு
நான் சுபக்கரை அம்மன்
நோ அண்ணா, நிதிஷ் கூப்பிடுறான்.
கண்ணி.
நான் சொல்றது தப்பா நினைச்சுக்காத. பெரியவங்க பழமொழி சொன்னாங்க, நான் சின்ன பையன், எனக்கெல்லாம் தெரியாது. எடையும் புத்தி புடனில்னு சொல்லுவாங்க. அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு நாள் எங்க ஊர்ல நான் பால் ஊத்துறதுக்குள்ள பார்த்தேன். எல்லாரும் பால்ல தண்ணி ஊத்துவாங்க, ஆனா உங்கால தண்ணியில பாலை ஊத்துறாங்க.
ஆமா, அதெல்லாம் பார்த்து கண்டுபிடிச்சிருக்கிற
அதனாலதான் அப்படி சொல்லிருப்பாங்களோ தெரியல.
இருக்கலாம்.
ஆஹா, ஆமா.
அப்படி இருக்க நான் யாரை திருமணம் செய்திருக்கிறேன் தெரியுமா?
யாரம்மா மாலை போட்டு உன்னை வேலை விட்டா?
கழுத.
ஏமா
மாலையிட்டு இருக்கிறவர் யார் தெரியுமா?
அதைத்தாம்மா நான் இங்க மாலை போட்டு யாருமா வேலை விட்டா? ஏம்மா
வேலை கொடுத்தாங்க.
சோ உனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேது. எனக்கு வயசு இப்ப எனக்கு 40. என் பொண்டாட்டிக்கு 15 வயசுக்கு முன்ன நான் கட்டினேன்.
ஆமா
25 வயசுல நான் கட்டினேன். அப்ப கட்டும்போது என் பொண்டாட்டிக்கு வயசு 17.
ஆமா, 17.
எத்தனை வயசு? 17 வயசு. அந்த புள்ள பள்ளிக்கூடம் படிச்சிருக்குள்ளே கட்டி வந்துட்டேன். சோறு குழம்பு பார்க்க தெரியுமா?
தெரியாது.
நான் கூட்டிட்டு வந்து என்னை காதலிச்சதுனால கூட்டிட்டு வந்து புள்ள பிள்ளை இப்படி சோறாக்கி இப்படி குழம்பு போய் தண்ணி எடுத்துருவா, புருஷன் திட்டினா கூட கோச்சிக்க கூடாது, இப்படிலாம் இருமான்னு சொல்லி நான் தான் அவளை வேலை விட்டேன்.
ஆமா, வேலை வச்ச.
தூய தமிழ்ல வேலை விட்டாங்கன்னு தான் அர்த்தம்.
அப்படியா?
ஆ ஆ சொல்லுமா.
சரி, அப்படியே இருக்கட்டும். என்னுடைய கணவர் பேர் என்ன தெரியுமா? பாரங்கும் புகழ் படைத்த இந்த பாண்டுராஜ அங்கீகரித்த
பாடுராஜா
நாரி என்னும் குந்தாதேவி நாங்கள் அங்கீகரித்த நாரியல் தேடிய மங்க நாரியல் தேடிய மங்க.
நாளைக்கு தமிழர் கூத்து நாகரத்தினம் போட.